தெலுங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீசைலம் அணையின் இடதுகரை கால்வாய் சுரங்கத்தில் மண் சரிவில் சிக்கிய எட்டு தொழிலாளர்களை மீட்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கடந்த மூன்று நாட்களாக அவர்கள் தொடர்பில் இல்லை. இந்திய ராணுவம், கடற்படை, தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படைகள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளன. ஆனாலும் வழக்கமான முறையில் அவர்களை மீட்க முடியாத சூழ்நிலையில் எலிவளை சுரங்க தொழிலாளர்கள் உதவிக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உத்தரகாண்ட் சுரங்க விபத்தில் நாற்பத்தி ஓரு பேரை உயிருடன் மீட்ட இவர்களின் திறமை மீட்பு பணிக்கு முக்கிய பங்காக மாறியுள்ளது. இவர்கள் தடை செய்யப்பட்ட தொழிலாளர்கள் என்றாலும் இக்கட்டான தருணங்களில் அவர்களின் சேவை தேவைப்படுவதும் மீட்பின் மறுபடியும் அவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றனர். ஆபத்தான சூழ்நிலையில் பணிபுரியும் இவர்களுக்கு உரிய அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். உயிர்காக்கும் திறனுடனும் அசாதாரண சூழ்நிலைகளில் செயல்படும் அனுபவத்துடனும் இவர்கள் பேரிடர் மீட்புப் படையின் ஒரு அங்கமாக இணைக்கப்பட வேண்டும். அதன் மூலம் மீட்புப் பணிகள் அதிக வலுவானதாக ஆக்கப்படுவதோடு அவர்களின் வாழ்வாதாரமும் பாதுகாக்கப்படும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.